அவர் வாழ்ந்த காலத்திலே என்னவெல்லாம் செய்ய விருப்பப்பட்டாரோ இந்த பொது சமூகத்திற்கு அவர் விட்டு சென்ற பணிகளை நாம் செய்ய வேண்டும். அவருடன் நாங்கள் பயணித்த காலத்திலே அவரிடம் கற்றுக்கொண்ட விஷயங்களை உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை தனிஸ்லாஸ் தோழரை போல இங்கு உள்ள இளைஞர்களும் அதை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த படத்திறப்பு நிகழ்வு. இந்த படத்திறப்பு நிகழ்வை ஏற்கனவே தோழர் சொன்ன சொன்னது போல இதை ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தனிஸ்லாஸ் தோழர் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரிடம் நான் கற்றுக்கொண்டதிலே முதன்மையான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு பொதுவான ஒரு கூட்டம் என்றால் அந்த கூட்டத்திற்கு எட்டு மணிக்கு வர வேண்டும் என்றால் முதல் நபராக எட்டு மணிக்கு வருவார். பத்து மணிக்கு வர வேண்டும் என்றால் பத்து மணிக்கு வருவார். அவ்வளவுக்கும் டூ வீலர்ல வரமாட்டாரு, பஸ்ல தான் வருவாப்ல. எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை ஒதுக்கி வைத்து விட்டு நாம என்னதுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோமோ அந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பத்து மணினா அந்த பத்து மணிக்கு வருவாப்ல. ஆனா இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு கூட்டங்களை நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதை யாரும் பின்பற்றுவதில்லை. தயவு கூர்ந்து இந்த படத்திறப்பு நிகழ்விலே நான் கேட்டுக்கொள்வது இளைஞர்களிடம், ஒரு பிரச்சனை என்றாலோ அல்லது ஏதோ ஒரு நிகழ்வாக இருந்தாலும் என்ன டயத்துக்கு வந்து நாம கூடணும்னு ஒரு டயத்தை சொல்றோமோ அந்த டயத்துக்கு வர பழகிக் கொள்ளுங்கள். இதை தனிஸ்லாஸ் தோழர் அவர்களிடம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தோழர் தனிஸ்லாஸ் அவர்கள் இந்த பகுதியிலே அனைத்து கிராமங்களிலும் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஒரு ஊருக்கு ஒரு நபரையாவது ஒரு இளைஞரையாவது உருவாக்கிவிட வேண்டும் என்ற கடைசி காலகட்டத்திலே பெரும் முயற்சி எடுத்தார். ஆனால் அந்த முயற்சி தோல்வியிலே போய் முடிந்து விட்டது. காரணம் அவர் அல்ல, அவர் பயணிப்பதற்கு கொஞ்சம் கூட சோட போகாம என்னை போன்ற நபர்களை வந்து தூண்டிக்கிட்டே தான் இருப்பாப்ல. தோழர் ஏதாவது ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுங்க, ஏதாவது ஒரு கிராமத்துக்கு என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. நான் சோர்வடைஞ்சு போய் இருந்தாலும் என்னை தூண்டிக்கிட்டே இருப்பாப்ல. இன்னும் அவரை பத்தி சொல்லணும்னா தனிப்பட்ட வகையில என் மேல வந்து மிகுந்த அன்பு கொண்டவர். அவர் தோழருடைய குடும்பத்தார்களுக்கு தெரியும் நல்லாவே.
நான் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி நல்லா விசாரிக்கல அப்படின்னால எந்த ஈர்க்கவுமே இல்லாம எனக்கு ஃபோன் பண்ணி தோழர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பாப்ல. தோழர் என்ன ஃபோன் பண்ணவே இல்லையே, நாம வந்து அவருக்கு என்ன ஃபோன் பண்றது அப்படிலாம் நினைக்க மாட்டாப்ல. வயசுல சின்ன ஆளு பெரிய ஆளு இதெல்லாம் பார்க்கல, என்ன தோழருக்கு என்ன வேலையோ ஏதோ, ஆனா நாம கேட்போம் அப்படின்னு சொல்லி என்னை ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது விசாரிக்காம இருந்ததே கிடையாது. இன்னும் அவரை கூட நான் பயணித்த காலங்கள் வந்து நான்கு வருடங்கள் தான். அதில் அதிகபட்சம் ஒரு மூன்று மூன்று வருடங்கள் தான் அதிகமாக பயணிச்சிருக்கிறான். ஆனால் எங்களுக்கு வந்து கொடுப்பனை இல்லை. இன்னும் அவர் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு வந்து அவரை சந்திச்சிருந்தோம் அப்படின்னா இந்த பகுதியில் இப்போ வேலை செஞ்சதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நாங்கள் வந்து வேலை செஞ்சுருப்போம். அந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைக்காம போயிருச்சு. மற்ற தோழர்கள் வந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதுபோக தன்னுடைய வாழ்நாளில் தோழர் ஆல்பர்ட் தோழர்கிட்ட சொன்னது மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து எல்லாத்தையுமே என்கிட்ட மட்டும் இல்லை, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லாத்தையுமே சொல்லியிருக்காப்புல, நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு தோழர். சிலுவை முத்துனுடைய வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டும், கோலேந்திர பகுதியில் உள்ள வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டும், விச்சூர் பகுதியிலே உள்ள வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டும் என்று பல முறை வந்து கேட்டு கடைசி வரையிலையும் வந்து அந்த ஆசையை யாராலையுமே நிறைவேற்ற முடியலை. அதுக்கான முயற்சியை அவர் இறந்த பிறகுதான் எடுத்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக அவருடைய புத்தகத்தை வந்து எழுதி அதை பெருந்திரளா இளைஞர்களை, இளைஞர்கள் ஏன் இளைஞர்கள் சொல்றேன்னா, ஒரு ஆயிரம் இளைஞர்களையாவது அறந்தாங்கி தொகுதியில வந்து உருவாக்கிறணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டதை எப்படியாவது நிறைவேற்றணும்னு எங்களுக்கு ரொம்ப உந்துதலாக இருந்தாப்புல. இடைவிடாம எனக்கு வந்து தோழர் ஏன் சும்மா இருக்கிறீங்க, ஏதாவது கூட்டம் நடத்துறீங்களா இல்லையா, வாங்க கிராமத்துக்கு போவோம், எங்க நான் உங்க கூட வர்றேன், என்னை கூட்டிட்டு போங்க அப்படிம்பாப்புல. அமராவதி பிரச்சனை சம்பந்தமா ஆவடால போட்ட பொதுக்கூட்டத்துக்கு சின்ன பிள்ளை மாதிரி எங்க கூட தின தினம் ஒரு நாள் கூட லீவ் போடல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு நாளைக்கு நாலஞ்சு கிராமத்துக்காவது போவோம். அனைத்து கிராமத்துக்குமே வருவாப்புல. ஒவ்வொரு கிராமத்துலையும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாப்புல. அந்த அளவுக்கு பேச்சாற்றல், நினைவாற்றல், எதுக்கு எடுத்தாலும் ஒரு எடுத்துக்காட்டை காட்டுவாப்புல. தோழர்கள் சொன்னாங்க அஞ்சாம் கிளாஸ் வரை தான் படிச்சிருக்கோம்னு. ஆனா எனக்கெல்லாம் வந்து ஓமையெல்லாம் எடுத்து சொல்லவே தெரியவே தெரியாது. ஆனா லெனினை பத்தி சொல்லுவாப்புல, எப்ப படிப்பாப்புல என்னன்னே தெரியாது, அவ்வளவு நினைவாற்றல். அந்த எடுத்துக்காட்டு பாயிண்ட் வந்து ரஷ்ய புத்தகத்திலிருந்து எடுத்து சொல்லுவாப்புல. ஆகையினால இளைஞர்கள் வந்து படிக்கணும். ஏன்னா அவர் மாதிரி படிக்கலைன்னா நம்ம வந்து எந்த வகையிலுமே முன்னேற முடியாது. ஆனா இந்த இங்க இருக்கக்கூடிய பழம்பெரும் தோழர்கள் எல்லாருமே நல்லா அனுபவசாலியா இருக்காங்க. இவங்களுக்கு பிறகு இன்னைக்கு இளைய தலைமுறைகள் உருவாகவில்லை என்பது என்னுடைய வருத்தம். அது தோழர் தனிஸ்லாஸ் அவருடைய வருத்தமும் கூட.
ஆகையினால இந்த படத்திறப்பு நிகழ்வுல இளைஞர்கள் எப்படியாவது நம்ம இந்த பகுதியில் ஒரு ஆயிரம் பேரை உருவாக்கணும் அப்படின்னு உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி அது நான் மட்டும் நினைச்சா பத்தாது, இங்க உள்ள ஒவ்வொருத்தரும் அந்த உறுதிமொழியை எடுத்துக்கணும். கூடிய சீக்கிரத்துல இந்த அம்மனடைக்கு பகுதியில சிலுவைமுத்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, கோலேந்திர பகுதியினுடைய வாழ்க்கை வரலாறு பதிவு செய்யப்படும். அது புத்தகமாக கூடிய விரைவிலே வெளியிடப்படும் என்பதை கேட்டுக்கொ சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக அன்பு சகோதரர் அஹ், வழக்கறிஞர் திரு ஜஸ்டின் திரவியம் அவர்கள் சற்றே உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தாத்தா தனிஸ்லாஸ் அவர்களுடைய படத்திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள இந்த சூழ்நிலையில் தாத்தா அவர்களோடு நான் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்ட போது எங்கள் கட்சியில் தாத்தா பயணித்தாங்க. அதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து அவங்கள வந்து தெரியும். நான் கல்லூரியில்.